சகோதரர் முதல்ல பத்திரிகையாளர் சகோதரர் சொன்னார், தேரடிக்குமார் சொன்னாங்க, தேர்தல் ஆணையத்திட்ட நாங்கள் புகார் கொடுத்தோம், அவங்க வந்து நோட்டீஸ் வந்து பிரதமர் மேலே புகார் கொடுத்தோம், அவங்க நோட்டீஸ் வந்து அவருக்கு சர்வ் பண்ணலை, அந்த பார்ட்டியோட தலைவருக்கு பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி ராகுல் காந்தி மேலே புகார் கொடுக்கும்போது அந்த கட்சியினுடைய தலைவர் கார்கேட்டை கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. வேறு யார்கிட்ட கொடுக்க முடியும்? அதாவது அந்த கட்சிக்கு ஸ்டார் கேம்பெயினர் வந்து யாருன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் பிரதமர் வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர், ஸ்டார் கேம்பெயினர் பிரதமர் மோடி அவர்கள். அதே நேரத்தில் கட்சியினுடைய தலைவர் JP Nadda. அப்போ அந்த கட்சியினுடைய பிரதிநிதியாகத்தான் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார்களே தவிர, அதனால் அவர்கிட்ட JP நட்டாட்ட கொடுக்குறாங்க, நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கே தான், அவர் தான் தலைவர். அதனால் அவர்கிட்ட தான் கொடுக்க முடியும், எல்லார்ட்டையும் கொடுக்க முடியாது.
நோட்டீஸ் கொடுக்கறதுக்கான நியாயங்களை கூட புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அதன் மீதான நடவடிக்கை குறிப்பிட்ட ஒரு நபர் மேல, இப்ப ஒரு பேச்சாளர் வந்து ஒரு ஸ்டார் ஸ்பீக்கர், அவருக்கு எதுக்கு பர்மிஷன் வாங்கணும், அதுக்கு ஏன் தேர்தல் ஆணையத்தில் அப்ரூவல் வாங்கணும், அதன் பிறகு ஏன் வந்து அவர் வந்து அவருடைய ஃபாலோ அப்ஸ் எல்லாத்தையும் பார்க்கணும், அவர் விதிமுறை மீறினா அவர் மேல தண்டனை.
அது
இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து எத்தனையோ பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு பல உதாரணங்கள், மூத்த தலைவர்கள் அத்தனை பேரை வந்து பால் தாக்கரே உட்பட பலரை வந்து சஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் இருக்கு. அந்த கேம்பெயின் ஃபுல்லாவே சஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் இருக்கு. தேர்தலை சந்திக்கவே முடியாமலாம் அவங்கள வந்து நீக்கி இருக்கிறாங்க. ஏன் இந்த முறை அப்படியான கடுமையான நடவடிக்கை எடுக்கலைங்கிறது தான்.
நீங்கள் தொடக்கத்திலே சொன்னீங்க, இது வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு, ஜனநாயகத்தோட தொட்டில் பூமின்னு சொன்னால் அது இந்தியா தான். ஏறக்குறைய நீங்கள் சொன்ன மாதிரி 68 கோடி மக்கள் வாக்களித்து அடுத்து அமையப்போகிற 18வது நாடாளுமன்றத்திற்கு யார் தலைமை ஏற்பது, அடுத்து எதிர்காலத்தில் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நம்முடைய நாட்டு மக்களுக்கு யார் நன்மை செய்வது என்பதை தீர்மானிப்பதற்கான தேர்தல். இவ்வளவு பெரிய தேர்தல் நடத்துகிற தேர்தல் திருவிழா என்ன சொல்ல போனாங்கன்னா, ஒரு சாரார் தேர்தல் திருவிழா என்னும் ஒரு சாரார் வந்து இது மகா யுத்தம்னு கூட சொன்னாங்க. அப்படிலாம் நடந்தது. அதனால் ஒருத்தருக்கு வந்து தேர்தல் திருவிழாவாகவும் மகா யுத்தமாகவும் நடந்த இந்த இதில் ஒரு சில குறைபாடுகள் இருந்தால் அதற்கு அவர் சார் சொன்னார், அக்கௌண்டபிலிட்டி வந்து அக்கௌண்டபிலிட்டி சரி அல்லது ரெஸ்பான்சிபிலிட்டி எதுனாலும் சரிதான், அது வந்து தேர்தல் ஆணையம் தான் பதில் சொல்லணும். அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த வகையிலும் காரணமும் இல்லை, பொறுப்பும் இல்லை, நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை.
சரி சரி, கருத்து கணிப்புகள்னு வரும் பொழுது வட இந்தியா முழுவதும் ஒரு மாதிரியாக வந்திருக்கிறது.
அதே நேரத்தில்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே ஏற்கனவே என்ன நாம பேசணுமோ அந்த மாதிரியான ஒன்றாக தான் வந்திருக்கிறது. இங்கே திமுக கூட்டணி தான் அதிக இடங்கள்ல வெற்றி பெறப்போகுது.
சகோதரி இங்கே யதார்த்தத்தை தானே சொல்ல முடியும். நீங்கள் நாங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி வேறு பரப்பி இருக்கிறது.
விழுது விட்டிருக்கிறது. இனி எதிர்காலத்தில் விருட்சமாகிறதுக்கான தொடக்கம் நாங்கள் இங்கே கணக்கை தொடங்க இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை பொறுத்தவரை கணக்கை தொடங்க இருக்கிறது, அவ்வளோதான். நாங்கள் வந்து 39 இடத்துல நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு சொல்லலை. இங்கே வந்து கூட்டணியை கட்டமைத்திருக்கிற, வலுவாக கூட்டணியை கட்டமைத்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி அதிக இடங்களிலே வெற்றி பெறும் என்பது எல்லாரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய நிதர்சனமான உண்மை. இங்கே பாரதிய ஜனதா கட்சி 39 இடத்திலும் ஜெயிச்சிருவோம்னு சொல்லி நம்பிக்கை ஊட்டுவதற்கும் அல்லது நம்பிக்கையை தெரிவிப்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் யதார்த்தம் வந்து என்னன்னு கேட்டால், கல யதார்த்தம் பாரதிய ஜனதா கட்சி வேர் பரப்பி இருக்கிறது. நாங்கள் எதிர்காலத்திலே பெரிய விருட்சமாக வளருவோம்னு நான் சொல்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, இப்போ 2014 2019 அல்லது இவர்கள் தமிழ்நாட்டு மாதிரி உள்ள திராவிட முன்னேற்ற கழகம் கர்நாடகத்தில் சமீபத்தில் நடந்த தேர்தல்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இதில் நடந்த எக்ஸிட் போல் எப்படி எடுப்பாங்கன்னு சகோதரி உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. எக்ஸிட் போலை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பூத்தாக இருந்து சொன்னால், கொஞ்சம் குறைந்த வாக்காளர்கள் இருக்கிற பூத்தில் 10 வாக்காளருக்கு ஒரு வாக்காளர் அவர்கிட்ட கருத்து கேட்கறது. ஒருவேளை பெரிய பூத்தாக இருந்துச்சு சொன்னால், அதிக வாக்காளர்களை கொண்ட வாக்குச்சாவடியாக இருந்தால் அதில் 20 பேருக்கு ஒரு ஆளுங்கிறது தான் எக்ஸிட் போலுடைய அந்த சிஸ்டம். அதன்படி புகழ்பெற்ற நிறுவனங்கள் NDTVயாக இருக்கட்டும் அல்லது அந்த புகழ்பெற்ற நிறுவனங்கள் ரிப்பப்ளிக் டிவியில இருந்து எல்லாருமே புகழ்பெற்ற நிறுவனங்கள் எல்லாம் எடுக்கிறாங்க.
என்ன கேள்வினா, புகழ்பெற்ற நிறுவனங்கள் தான். ஆனா அந்த அந்த மாவட்டத்துல அல்லது அந்த மாநிலத்துல 25 தொகுதி தான் இருக்கு ராஜஸ்தான்லனா 33 தொகுதிகள்ல பாஜக வெற்றி பெறும்னு சொன்னா அதை எப்படி நம்ம புகழ்பெற்ற நிறுவனம் எடுக்கிறதா நம்ம பார்க்கிறது?
ஒரு ஒரு அது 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 அந்த அந்த நிறுவனங்களுக்கு சம்பந்தப்பட்ட அவங்களுடைய தொழில்நுட்ப முறைகள் அது இல்லை.
தமிழ்நாட்டுல 9+1 தான் திமுக கூட்டணியில காங்கிரஸ்க்கு கொடுத்திருக்கிற இடம். 13ல இருந்து 15 இடம் காங்கிரஸ் வெற்றி பெறும்னா அந்த 3ல இருந்து 5 யாரு எங்க கொடுத்திருக்காங்கன்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
சகோதரி, இதுக்கான கேள்வி அந்த அந்த நிறுவனங்கள் தான் பதில் சொல்லணும். பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த பொறுப்பும் கிடையாது.
அந்த இடத்துல தான் கருத்து கணிப்புகள் குறித்த மதிப்பீடு.
அதில் என்ன கேட்டிங்கன்னா, நாங்கள் இதில் என்ன சொல்ல முடியும்? ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும், ஒரு தொழில்நுட்ப முறை இருக்கும். அதனால் அதில் நம்ம கருத்து சொல்கிறீங்களா. அதே நேரத்தில் இப்போ வந்து ஒரு எமோஷனல் ஃபீலிங் ஏதாவது இருக்கா அப்படின்னு இந்த தேர்தலில் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இந்த தேர்தல் எப்படி நடக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல ஆட்சி, ஊழலற்ற ஆட்சியை தருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் ஒரு அணி, ஊழல்வாதிகளை எல்லாம் ஒன்றாக ஒரு கட்டமைத்து, அதாவது ஒட்டு கூட்டணி அல்லது பெவிக்கால் கூட்டணி எப்படி வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி முரண்பட்ட கொள்கை முரண்பட்டவர்கள் பல பேர் சேர்ந்து.
அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியோட கூட்டணி வச்சிருக்கிறவங்களையும் நம்ம ஒட்டு கூட்டணி, ஃபெவிகால் கூட்டணின்னு சொல்லலாமா?
இல்லை சகோதரி, எங்கிட்ட வந்து பெரிய கூட்டணிகள் இல்லை. பாரதிய ஜனதா கட்சிட்ட ஒரு சின்ன சின்ன
சரி, அஜித் பவார அந்த ஊழல் லிஸ்ட்ல சேர்க்கலாமா வேணாமா?
இல்லை. அவர் வந்து இன்னொரு விஷயமும் கேட்டிங்கன்னா, தண்டிக்கப்பட்டார்னு சொன்னால் குற்றவாளி நீங்கள் சொல்லுவீங்க. குற்றம் சாட்டப்பட்டவர், இன்னும் அவர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது.
நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொன்னீங்கன்னா, இன்னைக்கு டெல்லியினுடைய தலைமை அமைச்சராக இருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நேற்று அவர் சரண்டராக வேண்டிய ஒரு அளவுக்கு
அதாவது இங்க வந்தவொடனே இது நம்ம நிறைய பேசின விஷயங்கள் தான்.
அதான் பேசிட்டோம்.
ஊழல் குறித்து பேசும்போதெல்லாம் இங்க ஊழலே இல்லை அப்படின்னா முகுல் ராய் யாரு அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு ஹிமாந்த் பிஸ்வாசால தொடங்கி நாம இந்த பக்கமும் ஒரு பெரிய பட்டியல் போடலாம். அவங்க அதை தான் இந்தியா கூட்டணி வந்து வாஷிங் மிஷின் வச்சிருக்கிறீங்களான்னு உங்களை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புனாங்க இல்லையா?
சகோதரி, ஒரே ஒரு
அதற்கெல்லாம் பதில் இருக்கான்னு நாளைக்கு தெரிஞ்சிரும். இருந்தாலும் அது ஒரு
அது வேற. நான் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளோ தூரம் வந்து எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒரு பதட்டப்படுவது, நம்முடைய பத்திரிகை சகோதர பத்திரிகை நண்பர்லாம் ரொம்ப வந்து ஆவேசப்படுறதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மோடியை பிரதமர் நரேந்திர மோடியை போன்ற ஒரு துறவு மனநிலையில் உள்ளவர், எந்த ஆசாபாசங்களுக்கு உட்படாத ஒருவர் இந்தியாவினுடைய தலைமை அமைச்சராக 2 முறை 2014 சரி 19 சரி 2 முறை வெற்றி பெற்றிருக்கிறார். மூன்றாவது முறையும் கூட இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் வேட்பாளர் இவர்தான் என்று அடையாளப்படுத்தப்பட்டு மக்கள் முன்னால இவர்தான் பிரதமர், இவருக்கு நீங்க வேணும், இவரை விரும்பினால் மூன்றாவது முறையும் இவர் பிரதமராக வந்தால் இந்த நாட்டிற்கு நல்லது நடக்கும் என்று நீங்கள் நம்பினால் இவருக்கு வாக்களியுங்கள் என்று அவரை முகம் காட்டியிருக்கிறார்.
ஆனால் 2014 இருந்த மோடி வேவோ, 2019 இருந்த மோடி வேவோ, 2024 இருந்ததற்கான தெரியல. ஒரு மௌன அலை தான் இருக்கிறது.
இதுதான் இதான் எலெக்ஷன், இதுதான் தேர்தல்.
அந்த மௌன அலை எந்த பக்கம் போகுதுன்னு நாளைக்கு 12 மணிக்கு தான் தெரியும்.
இல்லை, இதுதான் தேர்தல், இதுதான் தேர்தல். எந்த எமோஷனல் ஃபீலிங் இல்லாமல் வெல்ஃபேரை மட்டும் வச்சு ஒரு இந்தியா, ஒரு வலிமையான இந்தியாவை கட்டமைக்கக்கூடிய தகுதியான தலைவராக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முன்னிறுத்தி நடக்கிற தேர்தல்.
பேசுவோம்
இந்த தேர்தலில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சில நிறுவனங்கள் வந்து எங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு கொள்கை முரண் உள்ள நிறுவனங்கள் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றியை 350க்கு மேற்பட்ட இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று சொன்னா அதை நம்பாம நீங்க என்ன பண்ணுவீங்க?
பேசு.
நீங்க அதுக்கு வரைக்கும் இன்னொரு விஷயம், நாளைக்கு காலை ஒரு 11 மணி 12 மணி வரைக்கும் 12 மணிக்குள்ள
ஒட்டுமொத்தமாக அதை நம்புறது நம்பாதது அப்படிங்கிறதை தாண்டி தேர்தல் ஆணையம், தேர்தல் முறை, நடந்த முறை, வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீது எழுப்பப்பட்ட சந்தேகங்கள், இது எதற்குமே விடை இல்லாம இவ்வளவு பெரிய திருவிழாவை நாம நடத்தி முடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதே பகுத்தாய வேண்டிய ஒன்று தானே.
சகோதரி ஒரு நிமிடம் மட்டும்தான், ஒரு செகண்ட். அதாவது தமிழ்நாட்டில் நீங்கள் 39 இடத்துல நீங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று சொன்ன உடனே மௌனமாக இருக்கிற மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள் எல்லாம் வந்து அவங்க வந்து இப்போ அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேலே வந்து நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்களா? தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லுகிற பொழுது, மகிழ்ச்சி அடைகிற பொழுது, அவர்கள் சார்ந்திருக்கிற அணி
இல்ல, தொடர்ந்து அதாவது முதலமைச்சர் வந்து இந்த இவிஎம் குறித்த சர்ச்சைகளை அதன் மீதான சந்தேகங்களை தேர்தல் பரப்புரையில சொன்னாரு. ஆனால் அவர் வந்து அவர் தொடர்ந்து அவங்க வெற்றி பெற்ற பிறகு அவங்க அதை சொல்லாம இல்லையா, அந்த பிரச்சனைகளை எழுப்ப வேண்டிய இடங்கள்ல, தேர்தல் ஆணையத்துல முறையிட வேண்டிய இடத்துல, இன்றைக்கு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க, குடியரசுத் தலைவருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க, நாளைக்கு நடக்கக்கூடிய தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் சரியா நடக்கணும்னு.
இல்லை. நாடாளுமன்றத்திலேயே அவங்க திருத்தம் கொண்டு வந்திருக்கணும், கொண்டு வரலையே சகோதரி. 2000 இல்லை கடிதம் எழுதுறாங்க. இன்னொன்று, இன்னும் ஒரு செய்தி மட்டும் சொல்ல அனுமதிங்க. இவங்க வந்து என்னமோ ரிசர்வேஷன்லாம் சகோதரர் சொன்னார். ஒரு பழங்குடியினத்தை சார்ந்த திரௌபதி முர்மு அந்த அம்மா வந்து இந்தியாவினுடைய முதல் குடிமகளாக வேட்பாளராக நிறுத்தப்படும் பொழுது நம்முடைய பத்திரிகை நண்பராகட்டும் அல்லது அவர் ஆதரிக்கிற அந்த அணியை சார்ந்தவர்களாகட்டும், அவங்கெல்லாம் அன்னைக்கு வந்து ஒரு ஓட்டு போடக்கூடிய ஒரு அவர்களை ஆதரிக்கக்கூடிய மனநிலையில் இருந்தாங்களா, ஆதரிச்சாங்களா? அது கிடையாது. அதனால அவர்களுக்கு அதில் உரிமை கொண்டாடுவதற்கோ விமர்சிப்பதற்கோ
இல்ல, எதிர்கட்சியில இன்றைக்கு எல்லா கட்சிகளும், இங்க இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுமே நீங்க சொல்றது மாதிரி பட்டியலினத்தவர்களுக்கு பழங்குடியினவர்களுக்குன்னு அவங்க உரிமை குறித்து பேசுறது, அவர்களுக்கான இடஒதுக்கீடுக்கான உரிமைகளை பேசுறதுங்கிறதெல்லாம், அவர்களுக்கான வன்முறைகள் நடக்கும்போது அதற்காக கோபம் கொள்றது, அதற்கு நியாயம் கேட்கறதெல்லாம் உண்மை. ஆனால் எல்லா கூட்டணி கட்சியினரும் அவங்கவுங்களும் அதே அந்த பகுதியில நிப்பாட்டும் போது பழங்குடியினத்தவர்களெல்லாம் வாக்களிக்கணும்னு காமன் மினிமம் ப்ரோக்ராம் பண்ணி காமன் வேட்பாளரையா நிறுத்துறோம்? இல்ல இல்ல, அந்தந்த கட்சி தானே.
இல்லை.
அப்புறம் எப்படி இதுக்கு மட்டும் அது சாத்தியமாகும்?
இல்லை சகோதரி, இதில் குறை இதில் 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 வந்து இல்லை, இவங்க குறை சொல்றதுக்கு வந்து காரணம் தேடுறாங்களே தவிர நாளைக்கு
அவங்க மட்டும் ஆப்போசிட்ல யாரை நிப்பாட்டி இருந்தாங்க? அவருங்க மட்டும் யாரு? பேசுவோம்,
தாமரை பூத்து சிரிப்பதை பார்க்க அவர்களுக்கு வந்து தயாராகிக்கிடட்டும், மனசை தயார்படுத்திக்கிடட்டும். இதுல மக்கள் தீர்ப்போ தவிர ஜனநாயகத்தினோட இறுதி எஜமானர்கள் வாக்காளர் பெருமக்கள்.
பார்க்கலாம். மக்கள் மனசை.